வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, வேல்மாறல் சிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். முருகனுக்கு உண்டான பாடல் என்றாலே கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இவைகள்தான் நமக்கு நினைவுக்கு வரும். பார்வதி தேவி தன் ஒட்டுமொத்த சக்தியையும் வேலாக உருமாற்றி முருகப்பெருமான் கையில் கொடுத்ததாக கூறப்படுகிறது. அந்த வேலை போற்றும் வகையில் அமைந்திருப்பதுதான் வேல்மாறல். வேல்மாறல் தினமும் படித்து வந்தால் நாம் நினைத்தது நடக்கும். வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கும் முன் வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு சந்தன குங்குமம் இட்டு பூ வைத்து விளக்கேற்றி வேல்மாறல் படிக்க தொடங்கலாம். கட்டாயம் வேல் வைத்தான் பாராயணம் பண்ணணுமா என்று கேட்டால் இல்லை. வீட்டில் வேல் இல்லை என்றால் கவலை வேண்டாம். முருகனை மனதில் நினைத்து கொண்டு நம்பிக்கையோடு வழிபடலாம். நிச்சயம் நாம் நினைத்தது நிறைவேறும். வேல்மாறல் முழுவதும் படிக்க நேரம் இல்லை என்றால் இந்த நான்கு வரி சொன்னாலே வேல்மாறல் முழுவதும் படித்த பலன் கிடைக்கும். அந்த நான்கு வரிகள் இதோ. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. நாம் முருகனை உருகி வேல்மாறல் படிக்க படிக்க நமக்கு மனதில் ஒரு நம்பிக்கை, மனநிறைவு, நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். முக்கியமான விஷயம், நாம் வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கும் முன் முழு நம்பிக்கையோடு படிக்க வேண்டும். இப்படி நம்பிக்கையோடு படித்தால் நாம் முருகனை வேண்டி கேட்ட அனைத்து விஷயங்களும் நடக்கும். வேல்மாறல் பிறவி பிணியை அழிக்கும். ஞானவேல் என்பதால் ஞானத்தையும் பேரின்ப வாழ்வையும் கொடுக்கும். வேல்மாறல் படிக்கும் சமயத்தில் இடையில் நமக்கு நிறைய தடைகள் வர நேரிடும். அப்படி வந்தால் நாம் படிப்பதை நிறுத்த வேண்டாம். ஏனென்றால் முருகன் நம் கர்ம வினைகளை அழித்து பிறகு நமக்கு நிறைய அள்ளி கொடுப்பார். நாம் முருகனின் காலை பிடித்து மனமுருக வேண்ட வேண்ட நமக்கு நல்லதையே கொடுப்பார். முருகா முருகா ஜெயமே ஜெயமே என்று சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.